பொழுதுமின் நீங்காழ்வாழ்கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகிருந்திப்பான் தாழ்வாழ்கேகன் அநீகன் இறைவன் வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில்கிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பேய்களல்கள் வெல்குறத்தார்த்து சேந்தன் பூங்கல்கள் வெல்கரங்குவிவார் உண்மகிழும் கோன்களல்கள் வெல்க சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன்களல் வெல் நடி போற்றி எந்த அடி போற்றி தேச போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல அடி போற்றி மாயப் ரப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரைனும் தேவ நடி போற்றி ஆராத இன்பம் அருள் மலை போ சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவந்தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பஞ்ச கருணை கண்காட்ட வந்தீன் என் உதற்கெட்டாகிறீறிந்து மண்ணிறைந்து மிக்காய் விடங்கொழியில்லை இலாதானே இன்வெறிந்தீர் பொல்லாவினை ஏன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராகி முனிவராய்த்தவராய் செல்லான்ன்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமா முன்னடிகள் கண்டு வீடுற்றேன் உய என்னு உள்ளத்துள் ஓங்காரமாய் மெய்யா விமலா விடைப்பாகா ஓங்கி ஐயாயின நுண்ணிய ஆழ்ந்தகன்றிய வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயினெல்லாம் போயகல வந்தருளி േ പെരുമാനേ അകൽവിക്കും നല്ലറിവേ ആക്കമതി അനു തുറകുമാവായ് കാായ് അടിപ്പായ് അരുൾ തരുവായ്പായ നോളും പിൻ நேரியாய் தேயாய் நணியானே மாற்ற மனம் கணிய நின்ற நீ பால் கண்ணலோடு நிகழந்தாற் போல சிறந்தடியார் நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய்பெருமான் வல்வினை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றார் கட்டி புறந்தோர் தங்கும் புழு அடுக்கு மூடி மலஞ்சோறும் முன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தகன் பாகி கதிந்துள்ளுருகும் நலந்தானில சிறியேற்க நல்ல நிலந்தன் மேல் வந்த அருணின் கழல்கள் காட்டி தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலற்றுடரே தேச நீ தேனார் அமுதே திவபுரனே பாசமாக அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது கருணை பெறாரேன் ஆராயமுதேன் அளவிலாப்பம்மானேன் ஓராதாருள்ள தொழிக்கும் மொழியானேன் நிராய்க்கியது ஆறுகிராயானேன் இன்பமும் துன்பம் இல்லானே உள்ளானேன் யாவையுமா மல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லாதே பெருமானே கூஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வேக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காத்துமும் காவலனே காண்பறிய பேரொழியே வெள்ளமே அத்திக்காய் நின்றேன் தோற்ற குடரொழியாய் சொல்லாதனும் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வேறே வந்தறிவாம் தேற்ற நீ தேற்ற தெளிவேயின் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே വേറ്റ വികാര വിട കുടമ്പിന് ഉക്കിടപ്പം ആം ഐ അരണേ ഓഹ് ഓത്തിരുന്ന് പൊയ്യട്ടുമ வந்து வினை ரவி தரானேன் கள்ளப்புல குரம்பை கட்டளிக்க வல்லானேன் நள்ளிரூளில் நட்டம் பயின்றாடும் தென்பாண்டி நாட்டேன் அல்லவி அருப்பானே என்று சொல்ல கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருணந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் மேத்த பணி